பணம் கையில் தங்காமல் தண்ணீர் போல கரைவதற்கான இருபத்தோரு காரணங்கள் தெரியுமா? நீங்கள் செய்ய வேண்டிய சிறு சிறு மாற்றங்கள் வாங்க பார்க்கலாம். நீங்கள் வாஸ்துவை பற்றி விஷயங்களை நம்புறீங்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஆனால் இவை நூற்றாண்டுகளாக நம் நாட்டில் அனுபவத்தால் உருவான நம்பிக்கைகள். இதெல்லாம் வாஸ்து புத்தகத்தில் இருந்து எடுக்கப்பட்டவைகள் தான். சிலர் நம்புவாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்லதான விஷயங்களை முயற்சிக்க நாம் தயங்க வேண்டியதில்லை. இது வாஸ்து புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நம்மில் சிலர் நம்புவோம், சிலர் நம்ப மாட்டோம்னு இருக்கலாம். ஆனால் இவை தலைமுறைகள் தொடர சொல்லப்பட்டு வந்த நம்பிக்கைகள். நம்புறதா இல்லையா என்பது நம்ம தனிப்பட்ட பார்வை தான். ஆனால் யோசிக்க வைக்கும் விஷயம்னு பார்த்தா இது பயனுள்ளது தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் கையில் தங்காமல் தண்ணி மாதிரி செலவாகுதா? அப்போது உடனே இந்த வாஸ்து டிப்ஸை பின்பற்றுங்கள். வீட்டு அமைதி, செழிப்பு, சந்தோஷம், பணவரவு எல்லாமே நிலைத்திருக்க இந்த குறிப்புகளோட பின்பற்றணும். இந்த விஷயங்கள் பழங்காலத்திலேயே வாஸ்து விதிக்குள்ளே சேர்க்கப்பட்டு பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. நாம் சுற்று பக்கத்தில் பார்த்துருப்போம், சில பேர் ராத்திரி பகல்னு எவ்வளவு வேலை பண்ணினாலும் அவங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே காசு குறைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பணம் வருது, ஆனால் இருக்க மாட்டேங்குது. இதுக்காக பலவிதமான முயற்சிகளும் செய்கிறாங்க. ஆனால் நிலைமை மாறாமல் தான் இருக்குது. ஜோதிடம், வாஸ்து இந்த இரண்டுலையும் இதற்கான தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது நாம் இந்த வாஸ்து ப்ளஸ் ஜோதிட தீர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வழிகளை கடைபிடிச்சா பண கஷ்டம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே லக்ஷ்மி தேவியோட அருளும் கிடைக்கணும்னா இந்த வீடியோக்காக ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வாஸ்து டிப்ஸ் வாங்க பார்க்கலாம்.